உங்கள் பிஸ்னஸில் இன்னுமே இந்த தப்பை பண்ணிட்டு இருக்கிறீங்களாண்டா உடனே ஸ்டாப் பண்ணுங்கள். நீங்கள் சின்ன பெட்டி கடை வச்சுக்கிறீங்க, இல்லை பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? அப்போது இந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். இன்னுமே உங்களோட கடைகளுக்கு பழைய முறைப்படி கையால் தான் பில் எழுதி கொண்டு இருக்கிறீங்களா? அப்போது இதனால் எவ்வளவு லாபம் வருது, எவ்வளவு நஷ்டம் வருதுன்னு பார்க்க ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பீங்களே. நைட்டில் கணக்கு முடிச்சுட்டு போக ரொம்ப நேரமாகுமே. இன்னுமே இந்த பிரச்சனையை சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கிறத விட்டு உங்களோட பிஸ்னஸை ஸ்மார்ட்டாக சிஸ்டமேட்டிக்காக கொண்டு போகிறது தான் உங்களுக்கு பெஸ்ட் ஐடியாவாக இருக்கும். நீங்கள் உங்கள் பிஸ்னஸை சிஸ்டமேட்டிக்காக கொண்டு போகிறதுக்கு எங்களோட கம்பெனியோட இணைஞ்சு நீங்கள் பில்லிங் சாஃப்ட்வேரில் பெற்றுக்கொள்கிறது மட்டும் இல்லாமல் அதுக்குரிய எக்யூப்மெண்ட்ஸ் அண்ட் ட்ரைனிங் கூட நாங்கள் யஃப்னால பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த software மூலமாக உங்கள் பிஸ்னஸை சிஸ்டமேட்டிக்காக கொண்டு போகிறது மட்டும் இல்லாமல் உங்கள் shop inventory, profit, loss, daily profit, daily sales report எல்லாமே ஒன் ஷாட்டில் பார்க்குறதோட உங்கள் டைம் அண்ட் எனர்ஜி வேஸ்ட் ஆகாது. நாங்கள் இந்த மாதிரி நிறைய கடைகளுக்கு கொடுத்துருக்குறோம். யாழ்ப்பாணம் மட்டும் இல்லாமல் அவுட் சைட் கூட எங்களோட software வந்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சாஃப்ட்வேருக்கு ட்ரைனிங் ஃப்ரீயாகவே பண்ணி கொண்டு இருக்கிறோம். இன்னுமே உங்கள் பிஸ்னஸை பழைய முறையில் ரன் பண்ணாமல் சிஸ்டமேட்டிக்காக அவங்களோட பிஸ்னஸை ரன் பண்ணி அப்டேட் ஆகுங்க. இதை பற்றி மேலதிகமாக தெரிஞ்சு கொள்ளணும்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இதை பற்றி தெரிஞ்சு கொள்ளலாம். எங்களோட ஷாப் யாழ்ப்பாணம் நல்லூர் அரசடி ரோட்டில் AR CCTV என்ற பேரில் தான் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து கூட இதை பற்றி தெரிஞ்சு கொள்ளலாம். நன்றி.